ஆனா அதுக்கெல்லாம் அவர் பயப்படவே இல்லை. போலீஸ் புலிக்கூட்டம் நம்மேல் போடுதடி கண்ணோட்டம் அப்படின்னு அதற்காகவும் மேடையில ஒரு பாட்டு பாடுறாரு. மகனே, நீ இந்த தாய்நாட்டை காட்டி கொடுத்து மானமிழந்து உன் மனைவியோடு வாழ்றதை விட இந்த தாய்நாட்டுக்காக உன்னோட உயிர் தியாகமே மேலானது அப்படின்னு ViswanathaDas அவர்கள் அவருக்கு மேற்கொண்டு சுதந்திர இளைஞர் ஒருத்தர் மேடையிலேயே ஏறி தன்னுடைய அந்நிய நாட்டு துணியை கழட்டி எரிக்கக்கூடிய சம்பவமானது அந்த மேடையில நடைபெறுது. இதையெல்லாம் அந்த போலீஸ்காரியார்களோட கேட்க கேட்க அவர்களுடைய நெஞ்சு பிளக்கிற மாதிரி இருக்கு. நம்மளோட நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு பல்வேறு தியாகிகள் போராடினாங்க. அப்படி பல்வேறு தியாகிகளில் குறிப்பிடத்தக்கவர் தான் இவர். தன்னோட சின்ன வயசுலேயே நாடகத்து மேலே, இசை மேலே, நாட்டியங்கள் மேலே ரொம்ப ஆர்வம் கொண்டவர். பக்கத்தூரில் ஒரு நாடகம் நடந்தால் கூட நடந்து போய் அந்த நாடகத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு வாய்ப்பை அவரே ஏற்படுத்திக்கிட்டவர். தொடர்ந்து அவருக்கு அந்த நாடகத்து மேலேயும் இசை மேலேயும் அந்த நாட்டியத்து மேலேயும் ஆர்வம் பெரிய அளவில் உண்டாயிட்டே இருக்குது. இதை ஒரு நாள் ஒரு மேடையில் அவர் வந்து ஆடும்போது சங்கரதாஸ் சுவாமிகள் அவங்க வந்து பார்க்குறாங்க அவரை. அப்படி பார்க்கும்போது, ஏப்பா நீ ரொம்ப நல்லா டே நாட்டியம் ஆடுற, உன்னுடைய குரல் கூட நல்லா வளமாக இருக்குது அப்படின்னு அவரை பாராட்டி அவரை ஒரு நாட்டிய கம்பெனியில் சேர்த்து விடுறாரு. அந்த நாட்டிய கம்பெனியில் அவரோட பாட்டை கேட்டு அவரோட நடனத்தை பா பார்த்து பல்வேறு மக்கள்கள் அந்த நாட்டியத்தை அவரோட நாட்டியத்தை பார்க்கறக்காகவே அவரோட நாடக மேடையை பார்க்கறக்காகவே பல்வேறு மக்கள்கள் ஆறு பெருத்து வர தொடங்கினாங்க. நாடகம்னா சாதாரண நாடகம் இல்லைங்க, பல்வேறு வேடங்களில் நடிப்பார். சில சமயம் பெண்ணாக நடிப்பார், ராஜபாட்டாக நடிப்பார், ஒரு முருகன் வேடத்தில் நடிப்பார், மயில் வேடத்தில் நடிப்பார். இப்படி பல்வேறு வேடத்தில் மக்களை தொடர்ந்து ஆர்வத்தோடையே வச்சுட்டு இருந்தார். ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று தூத்துக்குடியில் காந்தி அவர்கள் வர்றாங்க. வரும்போது இவரோட மேடை நடனத்தை பார்க்கக்கூடிய பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அப்போது இவர் பாடுற பாட்டை கேட்டு காந்தியடிகள் ரொம்ப வியந்துட்டார். அப்போது அவரை கூப்பிடுறாரு, ஏப்பா இவ்வளோ அழகா நீ பாடுறையே, உன்னோட பாட்டை உன்னோட திறமை எல்லாத்தையும் இந்த நாட்டோட சுதந்திரத்திற்காக கொஞ்சம் ஈடுபடுத்துங்க, மக்களை கொஞ்சம் சுதந்திரத்தை ஊட்டி வளருங்க அப்படின்னு சொல்றாரு. காந்தியோட பேச்சை கேட்ட அவரு தொடர்ந்து சுதந்திரத்திற்காக போராட தொடங்கினார். அப்போ ஒரு மேடைகளில் காந்தி அடிகள் சொன்னது போல சுதேசியை பற்றி பாட்டு பாடுறார். அந்த சுதேசியை பற்றி பாட்டு பாடும்போது மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒருத்தர் மேடையிலேயே ஏறி தன்னுடைய அந்நிய நாட்டு துணியை கழட்டி எரிக்கக்கூடிய சம்பவமானது அந்த மேடையில் நடைபெறுது. என்னடா இவ்வளோ வியப்பா சொல்றீங்களே, அப்படி யார் அவரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவர் தான் அமரகவி தியாகி ViswanathaDas அவர்கள். தொடர்ந்து இந்த நாட்டுக்காக சிறு வயதுல இருந்தே தொடர்ந்து இந்த நாட்டுக்காக சிறு வயதிலேயே சுதந்திரத்திற்காக பாடுபட்டாரு. அது மட்டும் இல்ல, நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோட போராட்ட குணத்தை கண்டு, காந்திஜி அவர்களோட அன்பை கண்டு ஒரு சங்கத்தை உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு சங்கம் ஒன்று உருவாக்குறார். அந்த சங்கம் தான் சுபாஷ் பாபாஜி அப்படிங்கிற ஒரு சங்கம். அந்த சங்கத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நேரடியாக உறுப்பினராகிறாங்க. மறைமுகமாக ஆயிரக்கணக்கான பேர் ஆதரவாளராக மாறுறாங்க. தொடர்ந்து அந்த சங்கம் நம்முடைய பாரத நாட்டில் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது, குறிப்பாக தமிழ்நாட்டில். இதை கண்டு ஆங்கிலேய அரசாங்கம் போலீஸ் அதிகாரிகளோட நெஞ்செல்லாம் துளைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பயம் ஏற்படுது. ViswanathaDas அவர்களை கைது செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துறாங்க. அப்போ ஒரு மேடையில் சுதந்திரத்துக்காக பாட்டு பாடுறாரு. வெள்ளைக்கார போலீஸ் அதிகாரிகளை தொடர்ந்து அந்த நாடகத்தில் அரக்கனை பேசுற மாதிரி அந்த போலீஸ் அதிகாரிகளை வசைப்பாடுறாரு. இதையெல்லாம் அந்த போலீஸ் அதிகாரிகளோட கேட்க கேட்க அவர்களுடைய நெஞ்சு பிளக்கிற மாதிரி இருக்கு. எப்படியாவது இவரை கைது செய்யணும், சிறைச்சாலையில போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ViswanathaDasகிட்ட போய் சொல்றாங்க, இது மேலு நீ இந்த மாதிரி சுதந்திர பாட்டு பாடுன அப்படின்னா, வெள்ளைக்கார அதிகாரி போலீஸ்காரங்களை பத்தி பாட்டு பாடுன அப்படின்னா உன்னைய சிறைச்சாலையில பிடிச்சி போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் அவர் பயப்படவே இல்லை. போலீஸ் புலிக்கூட்டம் நம்மேல் போடுதடி கண்ணோட்டம் அப்படின்னு அதற்காகவும் மேடையில ஒரு பாட்டு பாடுறாரு. தொடர்ந்து இவன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், அப்போ இவனை நம்ம வந்து சிறைச்சாலையில் அடைச்சாதான் இவனுக்கு புத்தி வரும் அப்படின்னு அவர் ஒரு நாள் சிறைச்சாலையில பிடிச்சி அடைச்சிடுறாங்க. தொடர்ந்து அவருடைய மகன் வர்றாரு அடுத்து அந்த நாடகத்துல தொடர்ந்து மக்களுக்கு சுதந்திர வேட்கை ஊட்டுவதற்காக. அப்பதான் புதுசா அவருக்கு திருமணம் ஆகியிருக்கு. பாட்டு பாடுறாங்க, அவரையும் பிடிச்சி உள்ள ஜெயிலில் போட்டுடுறாங்க. இனிமேல் நீ சுதந்திரத்துக்காக பாட மாட்டேன், போலீஸ் அதிகாரிகளை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லு, எழுதி கொடு கைப்பட, உன்னை நாங்கள் வந்து வெளியே விட்டுறோம்னு சொல்றாரு. அப்போ இவர் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு தன்னுடைய அப்பாவான ViswanathaDasகிட்ட கேட்குறாரு கடிதம் மூலியமாக சிறைச்சாலையில், அப்பா இந்த மாதிரி என்னைய காவல்துறைகள் மிரட்டுறாங்க அப்படின்னு. மகனே, நீ இந்த தாய்நாட்டை காட்டி கொடுத்து மானமிழந்து உன் மனைவியோடு வாழ்றதை விட இந்த தாய்நாட்டுக்காக உன்னோட உயிர் தியாகமே மேலானது அப்படின்னு ViswanathaDas அவர்கள் அவருக்கு மேற்கொண்டு சுதந்திர வேட்கையை ஊட்டுறார். தொடர்ந்து ViswanathaDas அவர்களை திரும்ப திரும்பவும் சிறைச்சாலைக்குள்ளேயே பல வழக்குகளை போட்டு கைது செய்யறாங்க. இருபத்தி ஒன்பது தடவை நம்முடைய பாரத நாட்டுக்காக சுதந்திர போராட்டத்திற்காக சிறைச்சாலைக்கு போயிருக்கிறாரு. கடைசியா மதராசப்பட்டினத்துல அஞ்சு நாள் அவருடைய நாடகம் நடக்கிறதுக்கு ஏற்பாடாகி இருக்கிறது. அப்போ ஏற்பாடாகும்போது மக்கள் அந்த பாட்டை கேட்டால் கொந்தளிச்சு ஆறாவாரம் செஞ்சு கைத்தட்டி கோஷமிடுற ஒரு நிலைமையை உருவாக்கும் அந்த பாட்டு பாடல். அது என்ன பாட்டு அப்படின்னு சொன்னா, கொக்கு பறக்குதடி பாப்பா, வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா, அது அந்நிய நாட்டு கொக்கு, நம் வாழ்வை நாசமாக்க வந்த கொக்கு அப்படின்னு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டை கேட்ட உடனே கீழே நிற்கிற மக்கள் எல்லாம் கைத்தட்டி கோஷம் முழக்கமிடுறாங்க. எப்படியாவது இவன் வெளியே வந்துருவான், இந்த நாடகத்தை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே இவனை நம்ம கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு வெள்ளைக்கார போலீஸ் அரசாங்கம் நின்றுட்டு இருக்காங்க. நிற்கும் போது இவர் கரெக்டாக வெளியே வந்தோடனே நம்ம இவரை கைது செஞ்சிடலாம் அப்படின்னு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அந்த மேடைகளில் முருகன் வேஷமிடுறாரு. அப்போ மயில் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி முருகன் வேஷமிட்டு அவர் அந்த பாட்டை பாடுறாரு. கொக்கு பறக்குதடி பாப்பா, இதை கோபமின்றி கூப்பிடடி பாப்பா அப்படின்னு பாடும்போதே மக்களுடைய ஆறாவாரம், கைத்தட்டுகள் அந்த அரங்கத்தையே அதிர வைக்குது. அந்த அரங்கத்துல அந்த கோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக கம்மியாக அந்த மயில் மேல உள்ள முருகன் அப்படியே இருக்கிறாரு. என்னடான்னு பார்த்தா, என் உயிர் நாடக மேடையிலேயே போக வேண்டும் என்கின்ற விருப்பத்தை கடவுள் நிறைவேற்றி விட்டார். தொடர்ந்து அவருடைய சிந்தனைகளையும் திறமைகளையும் இயல், இசை, நாடகம் போன்ற தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த பாரத நாட்டின் சுதந்திரத்திற்காகவே அர்ப்பணித்தார். அவர்தான் அமரகவி தியாகி ViswanathaDas அவர்களை இன்றைய தினத்திலே நாம் போற்றி வணங்குவோம்.